எல்லாருக்கும் வணக்கம். நான் தங்க காளீஸ்வரி, அகரம் விதையோட two thousand ten batch student. இப்போ நான் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் ஒரு மேனேஜராக இருக்கேன். பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பு என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒரு சின்ன ஓட்டு வீடு. இப்போ தான் நம்ம ஒன் பிஹெச்கே, டூ பிஹெச்கேன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் அப்படிலாம் இல்லை. ஒரு பத்துக்கு பதினொன்று வீடு. அந்த வீட்டில் நாங்கள் ஆறு பேர். மழை பெஞ்சா கூட தூங்குறதுக்கு இடம் இருக்காது. ஒரு கட்டிலில் மேலே ஒரு நாலு பேர்னா கீழே ரெண்டு பேர் படுத்துட்டு இருப்பாங்க. அப்படி தான் என்னோட வாழ்க்கை. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பன்னெண்டாவது வரையும் படித்தாச்சு. பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்தாச்சு. இருந்தாலும் பல கனவுகள், பல ஏக்கங்கள், என்னால் உயர்கல்வியை தொடர முடியுமா என்று. அந்த தருணத்தில் தான் திறமைகள் இருந்தும் பணம் ஒன்று மட்டும் கல்விக்கு தடையில்லை என்று எங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கி விட்டாங்க என்னோட சூர்யா அண்ணா. இப்போ பல வெற்றிகளை கண்டு நான் உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். இப்ப பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா நான் இந்த மேடையில நிற்பேன் நான் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படிப்பட்ட வறுமை இருந்தாலும் இப்ப பல வெற்றிகளை கண்டு எனக்கு கீழே ஒரு நூறு பேரை ட்ரைனிங் பண்றேன். இங்கிலீஷ் பேசுறது கூட எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அந்த ட்ரைனிங் எல்லாம் எனக்கு வந்து காலேஜை மட்டும் சூஸ் பண்ணி விடல, பல திறமைகளை எங்களுக்கு அகரம் கொடுத்தாங்க. இப்ப வந்து சூர்யானா நல்லா இருக்கீங்களா? நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க போறேன். என்னோட குழந்தை ஆதிரை மூன்றரை வயசு ஆகுது. அவங்களுடைய கல்வியை இப்ப தொடங்க போறாங்க. நீங்க வந்து எனக்கு ஆப்போட்டு கொடுத்து என்னோட குழந்தை கல்வி நீங்க தொடங்க வைக்கணும். கண்டிப்பா இவ்வளவு பல வெற்றிகளோடு வருவா.